ஜீ தமிழ்ல நான் பிரைம் டைம்ல ஒளிபரப்பாயிட்டு இருக்க இதயம் சீரியல் இப்போ முடிய போறது இந்த சீரியலோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. இந்த சீரியல் எப்போ முடிவுக்கு வருது, சீரியலை முடிக்க என்ன காரணம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜீ தமிழ்ல சூப்பர் ஹிட்டான ஒரு சீரியல்னா அது இதயம் சீரியல். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஸ்டார்ட் பண்ண இந்த சீரியல் இதுவரைக்கும் சுமார் அறுநூறு எபிசோடுக்கு மேல வெற்றிகரமா போயிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஜீ தமிழ்ல இப்போதைக்கு நான் பிரைம் டைம்லயே அதிக எபிசோடு ஒளிபரப்பாகி இருக்கிறது இந்த இதயம் சீரியல் மட்டும் தான். இந்த இதயம் சீரியல் மத்த சீரியலோட கம்பேர் பண்ணி பார்க்கும் போது ரொம்பவே மாறுபட்ட கதையை வச்சுதான் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சீரியல் ஹீரோ ஹீரோயினா ஆக்ட் பண்ற ஆதி பாரதி ஜோடிக்கு ரசிகர்கள் கூட்டம் எக்கச்சக்கமா இருக்காங்க. சொல்ல போனா இவங்க ரெண்டு பேருக்காக தான் பல ரசிகர்கள் இந்த சீரியலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. ஆனா அந்த ரசிகர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிற வகையில இந்த சீரியல் இன்னும் ஒரு சில வாரத்தோட முடிவுக்கு வரப்போகுதாம். இதுக்கான காரணம் கதையில ஸ்டார்டிங்ல இருந்த விறுவிறுப்பு இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகிடுச்சு. ஸ்டார்டிங்ல ஆதி பாரதி கதை இருந்தப்போ ரொம்பவே நல்லா போச்சு. ஆண்டாள் அழகர் என்ட்ரிக்கு அப்புறம் கொஞ்சம் டல் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம ஆதிக்கு எல்லாமே மறந்து போன மாதிரி கதையை சேஞ்ச் பண்ணி வேற ட்ராக்ல கொண்டு போறது ரசிகர்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு தான் சொல்லணும். அதுவே இந்த சீரியல் இப்போதைக்கு முடியிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருச்சு. சீரியலோட கிளைமேக்ஸ் எபிசோட்ல யாருமே எதிர்பார்க்காத பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதாம். அதுலயும் குறிப்பா ஆதிக்கு எல்லாம் ஞாபகம் வருமா வராதா, அவரு பாரதியோட சேருவாங்களா இல்ல சேர மாட்டாங்களா அப்படின்னும் அதுல என்னென்ன ட்விஸ்ட் எல்லாம் வரப்போகுது அப்படின்ற பல விறுவிறுப்பான விஷயங்கள் கிளைமேக்ஸ் எபிசோட்ல நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க இதயம் சீரியல்ல நீங்க யாரெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.